கட்டப்படுவாய் நீ, கட்டப்படுவாய் நீ.
கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் அதிக அதிகமாய் கனப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ரெண்டு நாளாகமம் எட்டாவது அதிகாரம் அதன் பதினாறாவது வசனம். சாலமோனின் வேலையெல்லாம் நடந்தேறி கர்த்தருடைய ஆலயம் கட்டி தீர்ந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய தேவன் தாவீதுக்கு கொடுத்த அந்த வாஞ்சையின்படி சாலம தாவீதுக்கு பிறகு சாலமோனை கொண்டு தேவ ஆலயத்தை கட்டுகிறதற்குரிய அந்த உன்னதமான பணியை அவர் பொறுப்பெடுத்து செய்ய ஆரம்பிக்கிறார். தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளே, அவன் அந்த தேவ ஆலயத்தை கட்டுகிற அந்த பணியை உத்தரவாதத்துடன் செய்ய தன்னை அர்ப்பணித்தபடியினாலே அவனுடைய வாழ்விலும் அவனுடைய குடும்பம் அவனுடைய காரியங்களையும் கர்த்தர் கட்டி எழுப்ப ஆரம்பிக்கிறார். கர்த்தருடைய நாமத்தினாலே ஆமை ஆலயம், அரண்மனை, அவனுடைய வாழ்விடங்கள் என எல்லாவற்றையும் ஆமை ஒன்று சேர கட்டி முடிப்பதை நாம் காண முடிகிறது. சாலமோனின் ஆமை வேலையெல்லாம் நடந்தேறினது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அவனுடைய வேலையெல்லாம் நடந்தேறினது என்று பார்ப்போம் என்றால், ஆலயத்தை ஆலயம் கட்டப்படுவதற்கு அதிக கவனம் செலுத்தி அதிக பிரயாசத்தோடு கூட அதற்கு முதலிடம் கொடுத்து ஆமேன் அவன் நின்றபடினாலே அவனுடைய காரியமும் கர்த்தராகிய தேவன் வாய்க்க பண்ணுகிறவராயிருக்கிறார். இந்த நாளிலும் அப்படித்தான் யாதொரு தேவ பிள்ளை தங்களுடைய சரீரத்தினாலும் ஆவியினாலும் தங்கள் பொருட்களினாலும் பணத்தினாலும் தேவ ஆலயம் தேவ ஊழியம் கட்டுப்படுவதற்கு உறுதுணையாய் இருக்கிறார்களோ அந்த ஊழியங்களும் கட்டப்படும், அந்த ஆலயங்களும் கட்டப்படும். அந்த கட்டப்படுகிறதற்கு காரணமாயிருக்கிற குடும்பங்களையும் கர்த்தர் கட்டி எழுப்ப ஆரம்பிப்பார். இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்விலே இந்த சாலமோனை போல தேவ ஆலயம் கட்டுகிற காரியத்திலே நாம் கவனம் செலுத்துவோம் என்றால் நம்முடைய வாழ்வையும் நமக்குண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஒன்று கூட அமை பிசக விடாதபடி எல்லாவற்றையும் கட்டி எழுப்புகிற தேவனாயிருக்கிறார். கவனம் சிதற பண்ணுவதற்கு இந்த உலகத்திற்கு பல காரியங்கள் அவசியம் என்று பிசாசானவன் நம்முடைய கண்களுக்கு முன்பாக அவை கொண்டு வந்து வைத்து தேவ ஆலயம் அல்லது தேவ சித்தம் தேவ திட்டம் கட்டப்படுவதற்கு நம்மை அவன் நம்மை கொண்டு செயல்படுத்துவதற்கு தடை பண்ணுகிற அவனுடைய சதிகளை அடையாளம் கண்டு தேவ சித்தத்தின்படி தேவாலயம் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட நாம் நம்முடைய ஆவி ஆத்ம சரீரத்தினாலும் பொருளாலும் பணத்தாலும் உதவியாயிருப்போம். இந்த சாலமோனுடைய வாழ்விலே செய்தது போல நம்முடைய வாழ்விலும் அவன் ஆலயம் மாத்திரமல்ல, குடும்பத்தையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் கட்டி எழுப்பி மகிமைப்படுத்தினது போல நம்மை மகிமைப்படுத்துவார். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, நாங்கள் உமக்கு ஆண்டவரே அப்பா உம்முடைய சித்தத்தின்படி ஆலயம், தேவ சித்தம், தேவராஜ்யம் இவைகளை கட்டுவதற்கு அதிக பிரயாசப்படும் பொழுது, அதிக ஆண்டவரே கவனத்தை செலுத்தும் பொழுது எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை, எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் கட்டி எழுப்புகிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். சாலமோன் தேவ ஆலயத்தை கட்டுவதற்கு முனைப்பு காட்டின பொழுது அவனுக்கு அவன் கட்டி அவன் செய்த எல்லா காரியத்தையும் கர்த்தர் அவனுக்கு நிறைவேற்றி முடிக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் இந்த உண்மையை புரிந்து கொண்டு இதற்கேற்ற விதத்திலே நாங்கள் நடந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். ஆண்டவர் தாமே எங்களை நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.